2019 திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கை, 2021 சட்டமன்ற பொதுத் தேர்தலின் போது திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அறிவிக்கப்பட்ட 520 அறிவிப்புகள் இதுவரை முழுமையாக நிறைவேற்றப்படவில்லை. அவள் அறிவிக்கப்பட்ட தேர்தல் அறிக்கையில் சுமார் 10% குறைவான அறிவிப்புகள் தான் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. ஆனால் முதலமைச்சர் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் திரு ஸ்டாலின் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக 2021 சட்டமன்ற பொதுத் தேர்தலின் போது அறிவிக்கப்பட்ட தேர்தல் அறிவிப்புகள் 98% நிறைவேற்றப்பட்டதாக ஒரு பச்சை பொய்யை இன்றைய தினம் தேர்தல் பிரச்சார கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இன்றைய தினம் தமிழகத்திலே நதிநீர் பிரச்சனை, போதைப்பொருள் நடமாட்டம், விலைவாசி உயர்வு, வேலையில்லா திண்டாட்டம், மின்கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு என்று பல பிரச்சனைகள் தமிழகத்திலே நிலவிக் கொண்டிருக்கின்றன. இதையெல்லாம் கட்டுப்படுத்த தவறிய அரசு விடியா திமுக அரசு. அதோடு மத்தியிலே ஆளுகின்ற பாரதிய ஜனதா அரசும் 2019 அன்று அறிவிக்கப்பட்ட தேர்தல் அறிக்கையில் முழுமையாக நிறைவேற்றப்படவில்லை. 2014 மத்தியிலே பாரதிய ஜனதா ஆட்சி அமைந்தது. அந்த காலகட்டத்தில் பெட்ரோல் விலை 71 ரூபாய், டீசல் விலை 55 ரூபாய், வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்த கச்சா எண்ணெய் ஒரு பேரலினுடைய விலை $105. இன்றைய தினம் 2024ஆம் ஆண்டு தற்போது நிலவரப்படி பெட்ரோல் விலை ஒரு லிட்டர் 102 ரூபாய், டீசல் விலை ஒரு லிட்டர் 94 ரூபாய். வெளிநாட்டிலிருந்து மத்திய அரசு இறக்குமதி செய்யப்படுகின்ற கச்சா எண்ணெயினுடைய விலை ஒரு பேரல் $86. 2014ஆம் ஆண்டு கச்சா எண்ணெய் விலை குறைந்திருந்த பொழுது பெட்ரோல் டீசல் விலை குறைந்திருந்தது. இன்றைய தினம் 2024ஆம் ஆண்டு பெட்ரோல் டீசல் விலை இறக்குமதி செய்யப்படுகின்ற எண்ணெயினுடைய கச்சா எண்ணெயுடைய விலை குறைந்தும் இன்னும் விலை குறைக்காமல் அதிகமான வரி போட்டு மக்கள் மீது மிகப்பெரிய சுமையை சுமத்திருக்கின்றார்கள். 2014ஆம் ஆண்டு வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி கச்சா எண்ணெயின் விலை $105. தற்போது இறக்குமதி செய்யப்படுகின்ற கச்சா எண்ணெயுடைய விலை ஒரு பேரல் $86. ஆக கச்சா எண்ணெய் விலை உயர்ந்திருக்கின்ற நேரத்தில் பெட்ரோல் டீசலை குறைவாக விற்பனை செய்யப்பட்டது. தற்போது கச்சா எண்ணெய் விலை குறைந்தும் பெட்ரோல் டீசல் விலை குறைக்கவில்லை. இதை மத்திய அரசு வன்மையாக கண்டிப்பதோடு மாநில அரசு 2021 சட்டமன்ற பொதுத் தேர்தல் போது தேர்தலில் குறிப்பிட்டார்கள், திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தால் டீசல் விலை 4 ரூபாய் குறைக்கப்படும் என்று. அவர்களும் இதுவரை குறைக்கப்படவில்லை. அண்டை மாநிலம் கர்நாடகத்திலே டீசலை குறைத்திருக்கின்றார்கள், புதுச்சேரியிலே டீசலை குறைத்திருக்கின்றார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பின்னடைவு ஏற்படுவதைப் போல பொறுத்து கருத்து கணிப்பு இல்லை, அது ஒரு பொய்யான கருத்து திணிப்பை இன்னைக்கு வெளியிட்டிருக்கின்றார்கள். அதை நாம் பொருட்படுத்த வேண்டியதில்லை. நம்ம கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் தேர்தல் நேரத்திலே எறும்பை போல தேனீக்களை போல சுறுசுறுப்பாக பணியாற்றி நம்முடைய வாக்கள் சிந்தாமல் சிதறாமல் பதிவு வைக்க பாடுபட வேண்டும். நம்முடைய வெற்றி நிச்சயம். தமிழகம் பாண்டிச்சேரி உட்பட 40 இடங்களில் நாம் வெற்றி பெறுவோம். விளவங்கோடு இடைத்தேர்தலிலும் அதிமுக வெற்றி பெறும். நம்முடைய கூட்டணியும் வெற்றி பெறும்.
சார், ஒரு பக்கம் திமுக ஊழலை வெளியிடுவோம், அதிமுக ஊழலை வெளியிடுவோம்னு சொல்லி அண்ணாமலை சொல்லிட்டு வராரு.
தமிழகம் முழுவதும் பிரச்சாரம் பண்ணிட்டு வர்றீங்க.
அது மட்டும் இல்லாம இப்ப பாஜக தேர்தலிலையும் ஊழலை ஒழிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. ஆனா வந்து இப்ப இந்த தேர்தல் பத்திரம் மூலமா பல்லாயிரக்கணக்கான கோடி வந்து ஊழல் பெற்றிருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
அதாவது தேர்தல் பத்திரம் வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் பாரதிய ஜனதா அரசும் பாரதிய ஜனதா கட்சியும் அதிகமான நிதியை பெற்றிருக்குது. காங்கிரஸ் கட்சியும் அதிகமான நிதியை பெற்றிருக்குது. திராவிட முன்னேற்ற கழகம் 656 கோடி ரூபாய் தேர்தல் பத்திரம் மூலமாக நிதியை பெற்றிருக்கின்றது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் ஆன்லைன் ரம்மி சூதாட்ட நிறுவனத்திடமிருந்து 509 கோடி ரூபாய் தேர்தல் பத்திரத்தின் மூலமாக திராவிட முன்னேற்ற கழகம் நிதி கிடைத்திருக்கிறது.
சார், பாஜக தேர்தல் அறிக்கையில வந்து பாத்தீங்கன்னா கச்சத்தீவு பத்தி எதுவுமே சொல்லவே இல்லை. அதுக்கு வருத்தம் தெரிவிச்சிருக்காங்க.
அதுதான் அவர்கள் அடிக்கடி மாறி மாறி மத்திய அமைச்சர்கள் வந்து செல்கிறார்கள். ஆனால் மாநிலத்தில் இருக்கின்ற பிரச்சனையை உணர்ந்து அதற்கு தீர்வு காண்பது என்றால் இல்லை, அது தெளிவாக தெரிகிறது. தமிழ்நாட்டு மக்கள் பாதிக்கின்ற பொழுது, தமிழக மீனவர்கள் பாதிக்கின்ற பொழுது அந்த பாதிப்பிலிருந்து மீட்டெடுக்க வேண்டும் என்பதுதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நிலைப்பாடு. ஆக இப்படி தேசிய கட்சிகள்லாம் இன்றைக்கு மாநிலத்தை புறக்கணிக்கின்ற காரணத்தினால்தான், மாநில உரிமைகள் பறிக்கப்படுகின்ற காரணத்தில்தான் இன்றைய தினம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணியிலிருந்து விலகி தனித்து போட்டியிடுகின்றது.
மீண்டும் பாஜகவுக்கு
சார், நீங்க சொன்ன மாதிரிதான் இப்ப வந்து இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டதுக்கு போதிய நிதி ஒதுக்கப்படல. இன்னொன்னு வந்து தொடர்ச்சியாக வந்து தமிழகத்தை வந்து பாஜக புறக்கணித்து வருது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டுலாம் தொடர்ச்சியா நிலவி வருது. இந்த நிலையில ஒரு 8 முறை தேர்தலுக்காக மட்டும் இப்ப மோடி அவர்கள் வந்திருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க சார்?
அதாங்க நான் சொன்ன அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு வந்து சென்றதனால் எந்த பயனும் கிடையாது. நாடாளுமன்ற தேர்தல் முன்னிட்டு மத்திய அமைச்சர்கள் பல பேர் தமிழகத்துக்கு வந்து சென்றிருக்கின்றார்கள். இவர்களெல்லாம் ஏற்கனவே தமிழகத்துக்கு வந்து சென்ற பொழுது ஒவ்வொரு அமைச்சரும் ஒவ்வொரு மத்திய அமைச்சரும் தங்கள் துறையில் ஏதாவது ஒரு திட்டத்தை வந்து எங்கே துவக்கி வைத்து சென்றிருந்தால் உண்மையிலேயே தமிழ்நாடு வளர்ச்சி பெற்றிருக்கும். அதிலெல்லாம் கவனம் செலுத்தாமல் வாக்குகளை மட்டும் குறிவைத்து இன்றைக்கு வருகின்றது, வேதனை அளிக்கின்றது. இதனால் எந்த நன்மையும் தமிழகத்துக்கு கிடைக்கப் போவதில்லை. அதோடு இன்றைக்கு இயற்கை சீற்றங்கள், பேரிடர்கள் வருகின்ற பொழுது தமிழ்நாடு பாதிக்கப்படுகின்றது. அதற்கு தேவையான நிதியை மத்திய அரசு கொடுக்க மறுக்கின்றது. இப்பொழுது மட்டுமல்ல, காங்கிரஸ் ஆட்சி இருக்கின்ற பொழுதும் இதே நிலைதான் தொடர்ந்தது. இன்றைக்கு மத்தியிலே யார் ஆண்டாலும் அவருடைய ஆட்சி இருக்கின்ற மாநிலத்திற்கு தாராளமாக நிதியை அளிக்கின்றார்கள். எதிர்க்கட்சி ஆளுகின்ற மாநிலத்திற்கு மாற்றான்தாய் பிள்ளைகளைப் போல வஞ்சிக்கின்றார்கள். இதுதான் இன்றைய நிலவரம்.
சார், தமிழகத்தில் வந்து மின்வெட்டை ஏற்படுத்தி வந்து பணம் பட்டுவாடா நடைபெறுகிறதா வந்து அண்ணாமலை குற்றம் சாட்டியிருக்காரு சார்.
இன்றைக்கு தமிழகத்தினுடைய மின் உற்பத்தி இன்றைய தேவைக்கு போதுமானதாக இல்லை. அதை மாநில அரசு மின் உற்பத்திக்கு தனி கவனம் செலுத்த வேண்டும். அதோடு மின்தடை ஏற்படாமல் அரசு பார்த்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு ஆண்டும் எவ்வளவு மின் தேவை என்பதை திட்டமிட்டு அதற்கு ஏற்றவாறு மின் தேவை பூர்த்தி செய்வதற்கு அரசு உரிய நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும். ஆனால் திமுக அரசு எப்பொழுதெல்லாம் ஆட்சிக்கு வருகிறதோ அப்பொழுதெல்லாம் மின்தடை ஏற்படுவது தொடர்கதையாக இருக்கின்றது.
இப்ப எத்தனையோ எத்தனையோ அரசியல் பார்த்துருக்கேன் தேர்தல் நேரத்துல.
சார், நேற்று இப்ப
ஆனா ஒரு மாநில தலைவர், ஒரு கட்சியோட மாநில தலைவர் இன்னொரு கட்சியை, குறிப்பா அதிமுக அழிச்சிருவோம் இருக்காதுங்கிற அளவுக்கு ஒரு விமர்சனம். இதை எப்படி நீங்க எதிர்கொள்றீங்க?
நான் ஏற்கனவே தேர்தல் பிரச்சார கூட்டத்திலே தெளிவாக தெரிவித்து விட்டேன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிக்க எவரும் பிறந்ததில்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தோற்றி வைத்து பொன்விழா கண்ட கட்சி, 30 ஆண்டு காலம் தமிழகத்திலே ஆட்சி புரிந்த கட்சி. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில்தான் பல்வேறு துறைகள் வளர்ச்சியடைந்து தேசிய அளவில் அதிகமான தேசிய விருதுகளை பெற்ற ஒரு அரசாங்கமாக திகழ்ந்தது அதிமுக அரசாங்கம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி என்ற ஒரு கட்சி இருந்த காரணத்தினால்தான் இன்றைக்கு ஏழைகளுக்கு ஏராளமான திட்டங்கள் நேரடியாக இல்லம் போய் சென்று கொண்டிருக்கின்றன. ஆக இப்படி மக்களுக்கு சேவை செய்கின்ற இயக்கத்தை அழிப்போம் என்பதை நினைப்பதெல்லாம் வெறும் கனவு, வெற்று வார்த்தையாகத்தான் பார்க்க முடியும்.
சார், இல்ல சார்,
பாமக தலைவர் அன்புமணி,
ஒருபோதும் அது நடக்காது.
சார் அதிமுக டிடிவி தினகரன் கைக்கு போகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு அண்ணாமலை.
அவர் தான் தனி கட்சியை ஆரம்பிச்சுட்டாரு, எப்படி போகும்? இது கூட தெரியாம பேசுறாருன்னா அப்படி எப்படிப்பட்ட அரசியல்வாதின்னு நீங்களே புரிஞ்சுக்கங்க.
பாமக தலைவர் அன்புமணி வந்து அதிமுக வந்து ஒரு கூட்டணி அமைப்பு கிடையாது, அது இன்னொரு தனி கட்சி தான் இருக்கு அப்படின்னு விமர்சனம் பண்ணியிருக்காரு.
என்னங்க,
பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அன்புமணி அதிமுக வந்து கூட்டணி ஆட்சியே கிடையாது, அமைக்கவே இல்லை, அதிமுக தனிச்சு தான் நிற்குது, என் கூட யாரும் சேரவே இல்லைன்னு பேசியிருக்காரு சார்.
ஏன் எங்கள் கூட்டணியில் அங்கே வைக்கின்ற கட்சியெல்லாம் கட்சி மாதிரி தெரியலையா? எங்கள் கூட்டணியில் எங்களுடைய கூட்டணியின் எங்களுடைய கொள்கைக்கு ஒத்த கட்சிகள்லாம் எங்களோட கூட்டணி வைத்திருக்குது. தேமுதிக கூட்டணி வைத்திருக்கின்றது. 2011ஆம் ஆண்டு இதய புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் 2016ஆம் ஆண்டு சட்டமன்ற பொதுத் தேர்தலின் போது தேமுதிகவோட கூட்டணி வச்சிருந்தோம். அப்போ அதிமுக பெருவாரியான இடங்கள் வெற்றி பெற்றது, தேமுதிகவும் பெருவாரியான இடங்கள் பெற்றது. அதிமுக ஆளுங்கட்சி வந்தது, தேசிய முற்போக்கு திராவிட கழகம் எதிர்கட்சியாக வந்தது. திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிர்கட்சி அந்தஸ்து கூட கிடைக்கவில்லை. ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் தேசிய முற்போக்கு திராவிட கழகமும் ஒன்றாக இணைந்து இந்த தேர்தலை சந்திக்கின்றது. அதோட எங்கள் கூட்டணியில் புதிய தமிழகம், புரட்சி பாரதம், SDIP போன்ற கட்சிகளும் இணைந்துதான் இந்த தேர்தலை சந்திக்கின்றோம். இந்த தேர்தலில் அமோக வெற்றி பெறுவோம். மக்கள் எதிர்பார்க்கின்ற வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். ஊடக நண்பர்களும் பத்திரிகையும் அதை பார்க்கத்தான் போகிறீர்கள்.
சார், இப்ப பாரதிய ஜனதா கட்சிக்கும் நீங்க எதிராக இருக்கீங்க, காங்கிரஸ் கட்சிக்கும் எதிராக இருக்கீங்க.
2026ல வந்து.
இன்னைக்கு இந்திய அளவுல நீங்க யாருக்கு ஆதரவு தருவீங்கன்னு சொல்லி எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க
அதாவது இதைத்தான் நான் அடிக்கடி சொல்றேன். இப்போ கர்நாடகத்தில் என்ன நிலை வருது? நம்முடைய உரிமைகளை நிலைநாட்ட முடிகிறதா? தேசிய கட்சிகள் தான் மாறி மாறி கர்நாடகத்தை ஆண்டு கொண்டிருக்கின்றது. உச்ச நீதிமன்றம் அளித்த தீர்ப்பையே நடைமுறைப்படுத்த மறுக்கின்றார்கள். அப்போ தேசிய கட்சியோட கூட்டணியிலிருந்து என்ன பயன்? தமிழ்நாடு பாதிக்கின்ற பொழுது அதை சுதந்திரமாக நாடாளுமன்றத்தில் பேச வேண்டும் என்று சொன்னால் நாம் தனித்து நின்றுதான் ஆக வேண்டும். நம்முடைய உரிமைகளை நிலைநாட்ட வேண்டும் என்றால், தமிழ்நாடு பாதிக்கப்படுகின்ற பொழுது அதை காக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் சொந்த காலிலே நிற்க வேண்டும். சுதந்திரமாக நாடாளுமன்றத்தில் பேசி நாடாளுமன்றத்தை அழுத்தம் கொடுத்து நமக்கு தேவையான திட்டங்களை நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னால் இதுதான் ஒரே ஒரு வழி.
சார். அப்ப தொங்கு பாராளுமன்றம் அமையும் போது உங்களுடைய அந்த
அது அந்த காலகட்டத்தில் பார்த்துக் கொள்ளலாம்.
சார், இந்த ஒற்றுமை
அப்படி ஒரு நிலைமை வரும் என்று நீ கருதுகிறீர்களா? சொல்லுங்க. அப்படி ஒரு நிலைமை வருகின்ற பொழுது உங்களை எல்லாம் அழைத்து அதற்குண்டான கருத்துக்களை நான் தெரிவிப்பேன். அனைவருக்கும் கூட.